Hi மக்களே, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 4:30 ஆயிட்டு. ஆனால் 3:30 மணிக்கெலாம் எழுப்பி விட்றாங்க. சோசாடு. ஆனால் ஒரு 4 மணிக்கு எழுப்பலாம் தெரியுமா? 3:30 மணிக்கெல்லாம் முழிச்சு உட்காந்து தூக்கம் நல்லா கண்ணை சொக்குது. இந்த பையெல்லாம் தூங்கிட்டான். அவன் கண்ணை கண்ணாடி கழட்டிட்டு காட்டு கண்ணை நல்லா முரட்டு தூக்கத்தை போட்டான். சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. இது வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடுனா நைட்டு வச்சதே தான். நைட்டு வச்ச சோறு நைட்டு தான் சூடாக அப்போ வச்சது. அப்புறம் வந்து ரசமும் நைட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சது. இது கட்லெட் வந்து பீஃப் கட்லெட்டுக்கு வந்து விரவி மட்டும் வச்சுருந்தோம். இப்போ சூடாக பொரித்து கொண்டு வந்து சாப்பாடை போகிறோம். ரசத்தை ஊற்றி பீஃப் கட்லெட் வச்சு சாப்பிட்டுட்டு அடுத்து தயிர் இருக்குது. காலையில் நேற்று நைட்டு சாப்பிட்டோம். அது வந்து எல்லாமே சாப்பிட்டு ஒரு மாதிரி அடைச்சி திண்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் நல்லா இருக்கு அந்த ரசம் சாப்பிட்றது.
என்ன வாப்பா நோம்பு பிடிக்க இல்லையா?
வாப்பா சுகர் மாத்திரை எல்லாம் போடணும், முத நோன்பு வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு இதில் வந்து வச்சுட்டாங்க. நோன்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மாத்திரை போட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கிறவங்க வந்து நோன்பு வைக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து அந்த நேற்று உள்ள வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு இடத்துக்கு போகிறோன்ட்டு. அங்கே போவோனே, சாயங்காலம் போவோம். இப்போ முடிச்சிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு நியத்து வச்சுட்டு சாயங்காலம் போகலாம். ஊற்றி வச்சுட்டு இப்படியே உட்காந்துருங்க. என்ன தின்னுலன்னா கட்லெட்டு அது பொரிச்சது எடுத்து போட போயிருக்கா. அது வர்ற கேப்பில் ஒரு வாய் சாப்பிட மாட்டாராம் தலைவர்.
கட்லெட் கைக்கு வந்தா மட்டும்தான் சாப்பிடா.
சோத்துல கையை வச்சிடக்கூடாதுன்னு உட்காந்துருக்கான்.
சொம்பேதான்.
நவைத்து சவமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதிசனத்தி லில்லாயி தாலா.
நவைத்து சௌமதி அன்னதாயி பள்ளி ரமலான ஆதி சனதி லில்லாஹி தஆலா.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
சரி மக்களே, நியத்து வச்சாச்சு. இனி வந்து நம்ம சாயங்காலம் மீட் பண்ணுவோம். இப்போ வந்து பள்ளிவாசல் போயிட்டு தொழுதுட்டு ஒரு தூக்கத்தை போட்டுற வேண்டியதான். என்ன பாய் பாய் இல்லை, ஆமாம் ரிட்டர்னு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு தான் சாயங்காலம். வீடியோவில் இப்படி அடுத்த செகண்ட்லேயே வந்துடும். இப்போ போகிற பாய் இந்தா வந்துட்டேன். இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா மணி 5:30 ஆகுது. நம்ம வந்து வடை இதெல்லாம் இருக்குதா, நம்ம சென்னை மண்ணடியிலலாம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு நம்ம பெரிய பள்ளிவாசல் ஏரியாவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
மக்களே 10 சம்பவம் வந்து நோன்பு டைம் நம்ம காம்ப்ளெக்ஸ் ஏரியா இங்கனக்குள்ளே வந்து நிறைய வித்தியாசமான ஐட்டம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க அப்படி இப்படின்னு நினச்சி தான் இது பண்ணிட்டு வந்தேன். ஆனால் வழக்கமாக இருக்கிற இங்கே கூட பரவாயில்ல, ஒரு 3 வடை சம்சா, உளுந்த வடை, பருப்படை எல்லாம் இருக்குது. நிறைய இடங்கள்ல நார்மலாக எப்போ இருக்கிற மாதிரி அது மட்டும் தான் வச்சுருக்காங்க. அந்த சென்னையிலலாம் மண்ணடியா அங்கே தானே எவ்வளோ வெரைட்டி எப்படிலாம் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்குன்னு எதிர்பார்த்தேன். சம்சாலாம் குட்டி குட்டியாக இருக்கும், நிறையா இருக்கும் அப்படின்ட்டு. கறி சம்சா இந்த மாதிரி இதெல்லாம் பெருசாக எதுவுமே இருந்த மாதிரி இல்லை.
அதை நம்பி நாங்கள் பில்டப் கொடுத்தோம்.
நாங்களும் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். அதை நம்பி தான் பில்டப் கொடுத்தேன், எதுவும் இல்லை. இதுக்காகவே சென்னை போகணும்னு நினைக்கிறேன். தெரியுதா? சென்னை போய் நோம்பு வச்சுட்டு அந்த கடையில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். பாப்போம். இப்போ சம்சா சூடாக ரெடி ஆகுது, ஆகட்டும். ரெடி ஆனதும் சம்சாவை வாங்கிட்டு பருப்படையை வாங்கிட்டு உளுந்தோடையும் சூடாக தான் போட்டு வச்சுருக்காங்க. வாங்கிட்டு போக வேண்டியதான்.
இன்னைக்கு நமக்கு வந்து இவ்வளோ தான் வாய்ச்சது.
இதுதான் திருப்பி டிஃப்ரெண்ட் ஐட்டம். வேறு ஏதாவது ஸ்பாட்டில் போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் தேடி பார்ப்போம். இல்லை தூத்துக்குடியில் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கிற மாதிரி கடைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அங்கே போயிடுறேன். ஓகே வாங்க போவோம். சுருட்டி சென்டரில் வச்சிட வேண்டியதான், முடிஞ்சு. அப்படிதான் என்ன ஆனாலும் இந்த பழக்கம் மட்டும் விட மாட்டேங்குதுண்ணே.
ஏய் எவ்வளோ நல்லா இருக்குல்ல இது.
நல்லா இருக்க பைய வச்சுட்டு முடிச்சிட வேண்டியதான். பாய், வாங்க போவோம். பாய் கிடையாது, வாங்க வீட்டுக்கு போவோம். டைம் என்ன 15 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கணும். சட்டுப்பட்டுன்னு போகலாம். ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
கபிங் மச்சான் கூட கொடுத்தாங்க.
சரி, ஆ பார்த்து சரி வாரேன்.
இல்லை 10 போதுமா?
மக்களே, கறி வடை கிடைக்குது ஃபைனலாக. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம காம்ப்ளெக்ஸில் தான். மேக் காம்ப்ளெக்ஸ்க்கு அப்படியே ஏத்தாக்கிலே வச்சுருக்காங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் ரோடில் வந்தீங்கனாலே தெரியும் கரெக்டாக கறி வடை இருக்குது.
மங்களகரமாக சாம்பிராணி புகழாம் போடுறாங்க. அதிசயம்லாம் பண்ணுறாங்க.
மைக் ஆன்ல இருக்கு.
இல்லை ஆஃபில் தான் இருக்குது. அதிசயம்லாம் பண்ணுறாங்க.
திடீர்னு நல்லவங்கள மாட்டாங்க.
வீட்டுக்கு காட்டுறது நல்லது.
இந்த ரமலான் மாசம் வந்தாலே போதும், கையில பிடிக்க முடியாது, எல்லாம் நல்லவங்களா மாறிடுவாங்க.
அதான்டா இது சின்ராசுகளை கையிலேயே பிடிக்க முடியல.
கட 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 கடன்னு.
பாத்தியா ஜாரு?
என் வீடை மட்டும் காட்டாம நல்ல விவரமா இருந்திருக்காங்களே.
அல்லாஹும்ம லக ஹம்து வபிக ஆமன்து வஅலைக்க தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அப்தத்து வதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக ஹம்து வபிக ஆமன்து வாலைக தவக்கல்து வாலா ரசிக்க அப்தர்த்து பதக்கப்பல் மின்னி.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்,
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நொம்பு நோட்டேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை கொண்டேன்,
உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை கொண்டேன், உன் உணவை கொண்டே
உன் உணவை கொண்டு நோன்பு துறக்கிறேன்,
நோன்பு திறக்கிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
இல்லையா? பேர்ச்சம்பழத்தோட ஆரம்பிப்போம்.
தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம், ஆனால் முன்னாடி வந்து தண்ணி குடிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து வந்து பேர்ச்சம்பழம் தான் தெரிஞ்சதுலேருந்து பேர்ச்சம்பழம் தான்.
நான் சாப்பிடுமா? நான் சாப்பிடுமா?
நீயும் சாப்பிடணுமாம்மா?
நான் சாப்பிடுமா?
4 சாப்பிடணுமா?
4
ஒன்று போதும்பா. அடுத்து இன்னைக்கு ஸ்நாக்ஸ் என்னதுகள் இருக்குது?
இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வந்து நேற்று வச்சு ஃபெயிலியரான, அதாவது ஊறாதது இன்னைக்கு அதையே ஊற வச்சது.
ஊற வச்சிருக்காங்க.
அடுத்து கடல் பாசி வழக்கம் போல். அடுத்து வந்து இளநீர் இல்லை பாயசம் இல்லை நொங்கு அந்த
இளநீர் பாயாசம். பாயாசம் இல்ல, இளநீர். இது
இல்லை இல்லை, நொங்கு கிடையாது,
இதா ஐயோ
இளநீர் தான். இளநீர் தான்.
கொட்டிட்ட. இது என்னது? இல்லை இல்லை, இளநீர் பாயாசம் மாதிரி தெரியல, இளநீர் நொங்கு அந்த இது அது ஏதோ சொல்லுவாங்கல்ல, என்னது?
இளநீர்ல தான் செஞ்சது. இளநீர் பாயாசம் தான். இளநீர் பால்.
அது நொங்கு பால்.
அது நொங்கு பால், இது இளநீர் பால்.
அது நொங்கு கிடையாது, இது இளநீர் பால்.
இளநீர் பால்.
இளநீர் பால் அந்த பேர் அவ்வளோதான், பாயாசம் கிடையாது இது.
பாயசம் கிடையாது, இளநீர் பால்.
பாயாசம் கிடையாது. இளநீர் பால் ஒண்ணு இருக்கா?
நம்ம உருவாக்குவோம்.
நம்ம உருவாக்கிக்கிற வேண்டிதான், நொங்கு இல்லை, வெறும் இதை மட்டும் வச்சு இது பண்ணியாச்சு, அவ்வளோதான். மக்களே கடல் பாசி வாங்க சாப்பிட்லாம். கடல் பாசி வந்து அருமையாக இருக்குது. இது ஹெல்த்தியும் கூட தானே, உடம்புக்கு ஹெல்த்தி, நல்லது, குளிர்ச்சி. அப்புறம் நேற்று ஃபெயிலியரை இன்னைக்கு சக்ஸஸான்னு பார்ப்போமா? வந்து இப்போ வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ தான் நல்லா ஊறி இருக்குது. ஃப்ளேவரு
டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் ஆகிட்டு, நேற்று இருந்த அந்த ஒரு டேஸ்ட் இல்லை, கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகிட்டு, ஆனால் நல்லா ஊறி இருக்கு. மக்களே இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இளநீர் அப்புறம் கடல் பாசி இருக்குல்ல, கடல் பாசிலாம் வச்சு ஜெல்லி செஞ்சு அதை கட் பண்ணி பால் காய்ச்சி அதில் போட்டு வச்சுருக்காங்க. காய்ச்ச பால் தானே,
பால் காய்ச்சி போடல, இளநீர்லயே போட்டு வச்சிருக்கு.
வெறும் இளநீர் பால்
பால் ஊத்தி இருக்குல்ல,
பால் இதுல ஊத்திருக்கு.
இருக்கலையா, அதை தானே கேட்க.
நீங்க ஜல்லியில கேட்கீங்களோன்னு நினைச்சேன்.
ஐயோ
பால் ஊத்திருக்கு, பால் ஊத்திருக்கு, பால்.
பால் இருந்தா பால் கொஞ்சம் மூஞ்ச காட்டேன்.
காய்ச்சி ஊத்துனீங்களா காய்க்காம ஊத்துனீங்களா?
பால் ஊத்தல, ஜெல்லி ஊத்திருக்கு, இளநீர் ஊத்திருக்கு.
நீங்க வந்து ஜல்லி கேட்டனால
இல்ல இல்ல, நான் தெளிவா கேட்டேன்.
பால் காய்ச்சி தான் அதுல வந்து ஊத்தி வச்சிருக்கு.
அதுதான் கேட்டேன். மக்களே இந்த இருக்கு பார்த்தீங்களா பால். இது வந்து என்னது, இளநீர் பால்.
இளநீர் பால்.
மக்களே இளநீர் பால்.
அந்த இளநீரோட ஃப்ளேவரில் உனக்கு அடிச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நல்லாயிருக்கு. இளநீ ஃப்ளேவரில் பக்காவாக இருக்குது. இளநீயில் உள்ள அந்த இது
தேங்காய்.
தேங்காய் இல்லை, அது பேர் பல்ப்பு ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. இந்த இளநியை இது பண்ண மாதிரியே இருக்குது. மக்களே, நோம்பு கஞ்சியில் கறி வடை ஃபஸ்ட்டு கறி வடையை டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
அரை சாப்பிட்டீங்க.
கறி வடை நல்லாயிருக்கு. அது லைட்டு பருப்பு வடையில் கறி உள்ளே போட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு கறி தட்டுப்படல. அந்த இருக்கு சரிதா.
இரு இரு இரு. ஆ.
இதை வந்து நல்லா வடையை போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ நோம்பு கஞ்சி எடுத்து குடிச்சோன்னு வைங்களேன்,
இதான் வை போதும்.
கறி பருப்போட கஞ்சியோட குடிச்ச மாதிரி இருக்கும். அருமையாக இருக்கும். நார்மல் பருப்படையோட இது கொஞ்சம் ஃப்ளேவராக வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் கறி வடையாவது கிடச்சிச்சு. கறி ரிலேட்டடாக எதுவும் இல்லையடா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். சம்சா கறி வடை கரெக்டாக போட்டு வச்சுருந்தாங்க கொஞ்சம் இதில், அதனால் அதை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து சம்சாவை பிச்சு போட போகிறேன்.
சம்சா நல்லா இருக்கு.
இது ஒரு மசாலா.
நல்லா பட்டாணி இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஸ்பூனும் கிண்ணமும் கொண்டா மாமிட்ட.
சம்சாவும் நல்லா இருக்காப்பா. இதுக்கு சம்சா போட்டு சாப்பிட்றதுக்கும் வந்து நோம்பு கஞ்சி வந்து நல்லா இருக்கு. எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. பருப்படைக்கும் நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு சம்சா.
இந்த சம்சா சம்சா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மக்களே, நைட்டு சாப்பாடை பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு வந்து மறந்தாச்சு. நைட்டு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பீஃப் சுக்கா இருக்கு பார்த்தீங்களா. ஆனால் இந்த பசங்க எல்லாம் பீஃப் சுக்கா தின்னுருக்காங்க. நான் என்ன சாப்பிட்டேன் தெரியுமா? இந்த பருப்பு எனக்கு போட்டாங்க. 8:30 மணிக்கு லைவ் போட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சுன்ட்டு கடகடன்னு சாப்பிட்டு ஓடியாச்சு. பீஃப் சுக்கா வந்து சாப்பிட்றது நம்ம வந்து கொடுத்து வைக்கல, சோசாடாக போச்சு. காலையில் வந்து கஞ்சை போட்டாங்க. கஞ்சை போட்டு எனக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனால் ஆளுக்கு கஞ்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரவுண்டு இறங்குச்சா வயிறு அப்படி கம்முன்னு இருக்கு, நல்லா இறங்குச்சு. சரி மக்களே, டாடா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. நான் சீக்கிரம் சாப்பிட்டு கடற்கடன்னு ஓட்டேன், அதனால தான் அந்த சாப்பிட்ற வீடியோ எடுக்க முடியல. சரியா,
ஒன்றும் இல்லை, சுக்கா வச்சது வந்து ரொம்ப லேட்டு.
லேட்டாக வச்சுட்டாங்க. எனக்கு வந்து லைவுக்கு டைம் ஆகிட்டு 8:30க்கெலாம் நான் லைவ் போட்டாகணும். இன்னும் லைவ் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம நேசமணி கேமிங்கில் 8 to 8:30 மணிக்கு லைவ் போடும். மறக்காம வந்து பாருங்கண்ணே. பாய். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோ. இந்த இன்னைக்கு கஞ்சி சாப்பிட்ட வீடியோ வந்து நாளைக்கு வரும், ஷார்ட் வீடியோஸில் வரும்.
ஷார்ட் வீடியோ வரும்.
அது வந்து லாக் எடுக்கலை, ஃபுல்லாக லாக் எடுத்தா நல்லா இருக்காது. முக்கியமான நோம்புக்கு ஸ்பெஷலாக பண்ணுவாங்க தெரியுமா, அதெல்லாம் லாக் எடுக்க. மற்ற இதெல்லாம் இனி ஷார்ட்ஸில் வரும். ஷார்ட்ஸை பார்க்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.